சரி, வணக்கம். நம்ம இசைப்பிரியா கிராக்கர்ஸ்லேருந்து பேசுகிறோம். சரிங்களா? நம்ம இசைப்பிரியா கிராக்கர்ஸில் இந்த வருஷம் 2024க்குரிய காம்போ ஆஃபர். போன வருஷம் காம்போ ஆஃபருக்கு எல்லாரும் நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. இந்த வருஷம் வந்து 3500 ரூபா அப்படின்னு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் வந்து தீபாவளிக்கு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா ஊருக்கும் உண்டு. சரிங்களா? போன வருஷம் கூட கடைசி நேரத்தில் எங்களால் கொடுக்க முடியல. இந்த வருஷம் எல்லா நாளும் எல்லாருக்கும் கொடுக்கணுங்காட்டி தான் 3500 கொடுத்துருக்கோம்.
பேச்சு மாற மாட்டீங்களண்ணா தீபாவளி?
கண்டிப்பான முறையில் இந்த பாக்ஸ் வந்து லாஸ்ட்டு எங்கிட்ட ஸ்டாக் உள்ள வரைக்கும் கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸ்டாக்கு லாஸ்ட் 3 நாள் வரைக்கும் நாங்கள் கொடுப்போம். சரிங்களா? இப்போ இதில் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 வெரைட்டி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50 ஐட்டம் வரைக்கும் இருக்கும் குவான்டிட்டியில். என்னென்னு பார்த்துருவோம். இது என்ன ஐட்டம் ஏது ஐட்டம் நீங்கள் பார்க்கணும்னா நீங்கள் பாக்ஸை விரிக்கிறீங்க வைங்களேன். இந்த பாக்ஸை நீங்கள் திறந்த உடனே உள்ளே வந்து உள்ள என்னென்ன ஐட்டம் வச்சுருக்கிறோம், எத்தனை எத்தனை பீஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிற உள்ள ஒரு லிஸ்ட்டே நாங்கள் வச்சுருப்போம். சரியா?
ஓகே, லிஸ்ட் இருக்கும்.
லிஸ்ட் இருக்கும். நீங்கள் அதை படி செக் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து காம்போ பாக்ஸ்லாம் வச்சுட்டு உள்ளே என்ன ஐட்டம் வைக்கணும்னு போடக்கூட மாட்டாங்க. நம்மகிட்ட வந்து ரிசிப்ட் இருக்கும். இதில் என்னென்ன சரக்கு இருக்கோ இந்த சரக்கு எல்லாமே உள்ளே இருக்கும். இப்போ பார்க்குறீங்க எல்லாமே பார்த்தலாமா?
ஆ, பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். விசில் ராக்கெட்டு 10 பீஸ் உள்ள விசில் ராக்கெட் இருக்குது நம்மகிட்ட. சரிங்களா? இந்த 5G pistol 2 pieces உள்ள ஒன்று இருக்குது. ஹெலிகாப்டர் ஒன்று இருக்குது. 4 அடி சாட்டை ஒன்று இருக்குது நம்மகிட்ட. இது 1.5 அடி சாட்டை ஒன்று இருக்குது. பம்பரம் 5 பீஸ் உள்ள பம்பரம் ஒன்று இருக்குது. 7 ஷாட் ஒன்று இருக்குது. டிஸ்கோ வீல் இருக்குது. மேஜிக் வைப் டிஜிட்டல் வாலான்னு சொல்லுவாங்களா, 1000 ரூபா மாதிரியே மேஜிக் வைப் அது ஒன்று இருக்குது. இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கிற ஈமு எக்கு, ஈமு கோழி முட்டை அது ஒன்று இருக்குது. கலர் கொட்டி ஃப்ளவர் பாட்டிலே பெரிய சைஸு அது ஒன்று இருக்குது நம்மகிட்ட. அதில் சைரன் மெகா சைஸ் தான், சின்ன சைரன் கிடையாது, மெகா சைஸ் சைரன் இருக்குது. அங்கே ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று இருக்குது. ஃப்ளவர் பாட்டில் அசோகா சைஸ், அதாவது கலர் கொட்டியோட கொஞ்சம் சின்ன சைஸ் அது இருக்குது. சக்கரம் ஸ்பெஷல், சக்கரத்தில் மீடியம் சைஸ் இருக்குது. பீகாக் 5 in 1 peacock, 5 side வர பீகாக் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கம்பி மத்தாப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 cmல 2 கம்பி மத்தாப்பும், 30 cmல 2, 15 cmல 2 கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து 10 cmல வந்து கலரில் ஒரு 5 கம்பி மத்தாப்பும், சாதால 5 கம்பி மத்தாப்பும் கொடுக்குறோம். ஃப்ளவர் பாட்டு பிக்கில் ஒன்று இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. தீப்பெட்டி 3 in 1 ஒன்று இருக்குது. சில்வர் ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது. செல்ஃபி ஸ்டிக் மினி ஒன்று இருக்குது. குண்டு hydro king of king ஒன்று இருக்குது. லட்சுமிடி ஒரு பண்டல் இருக்குது உள்ள. 12 ஷாட் ஒரு பீஸ் இருக்குது. ஃபேன்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற பெரிய சைஸில் 3 பீஸ் ஃபேன்சி ஒரு பண்டல் இருக்குது. ஒரு பாக்ஸ் 30 ஷாட் ஒரு பாக்ஸ் இருக்குது. 3.5 பைப்பு ஒரு பைப்பு இருக்குது. சவர் 5 பீஸும் 5 வேறு வேறு கலர் வரும். 5 in 1 சவர் ஒன்று இருக்குது. பிளாக் மணி வெடிச்சா பணம் வரும் பார்த்தீங்களா, அது ஒன்று இருக்குது.
ஹைட்ரோ பாம் அது ஒன்று இருக்குது. பேப்பர் பாம் 2 பீஸ் இருக்குது. பாம்பு மாத்திரை அது ஒரு 5 பீஸ் வச்சது இருக்குது. பிஜிலி வெடி ஒன்று இருக்குது. டின் பீரு அது ஒன்று இருக்குது. இதெல்லாம் போக இதெல்லாம் பற்ற வைக்கிறதுக்கு பத்தி குச்சி இது ஃப்ரீ தான், சும்மா தான் வச்சுருக்கோம், கவுண்டிங்கில் வராது. இது ஒன்று வச்சுருக்கோங்க. மோட்டு பட்லு, மோட்டு பட்லுங்கிறது சக்கரையிலே 3 மாடல் 3 மாடல் வருது. இது ஒன்று வச்சுருக்கோம் நம்ம. கலர் ஸ்மோக்கிங்கில் ஸ்டிக் ஒன்று இருக்குது உள்ள. அவ்வளோ முடிச்சு. 2024 வருஷ தீபாவளிக்கு நம்ம இசைப்பிரியா கிராக்கர்ஸில் 3500 ரூபாய்க்கு காம்போ பாக்ஸ் போட்டிருக்கோம். 3500 பாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வெரைட்டிஸ் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. நிறையா சூஸ் பண்ண முடியல வைக்கிறேன்றீங்களா, அவங்களுக்காகவே நாங்கள் அந்த மாதிரி காம்போ பாக்ஸ்லாம் போட்டிருக்கோம். எந்த ஊர் இருந்தாலும் சரி நமக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ், கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கனாலே நம்ம லிங்க் வந்துடும். நீங்கள் அந்த லிங்க்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி ஆர்டர் பண்ணாட்டி கூட நம்ம வெப்சைட் இருக்குதுங்களா, isaipriyacrackers.in வெப்சைட்டில் கூட போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். லாஸ்ட் நம்பராக இருக்கும், குவான்டிட்டிலே லாஸ்ட் நம்பராக இருக்கும், நம்ம பர்டிகுலர்ஸ்லேயே லாஸ்ட் நம்பராக இருக்கும். நீங்கள் அதில் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் பட்டன்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்னா எங்களுக்கு கால் பண்ணிடுங்க. இந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா போதும், நாங்களே உங்களுக்கு கால் பண்ணுவோம். என்ன வேணும்னு கேட்போம், நீங்கள் போட்டுருக்கலாம். பைசா போட்டுட்டீங்கன்னா வித்தின் 3 டேஸில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி வந்துடும். சரிங்களா? ஆனால் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாங்க, முதல்ல பைசா கட்டி ஆகணும்.